சபையில் வந்து ஆதங்கத்தை ஆண்கள் கொட்டுறதை விட அதை பெண்கள் ஆலங்கத்தை எடுத்து வைக்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக சமயத்தில் போய் பதிவாகும் லாவணியா மேடம் அவங்களுடைய ஆதங்கம் சினிமா துறையில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பெண் சொல்லும்போது சினிமா துறையே எப்படித்தானோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்துடும் அவங்க சொன்னாங்க எழுபத்தஞ்சி பர்சன்ட் அளவங்க இருக்காங்க இருபத்தஞ்சு இருக்காங்க இருபத்தஞ்சி பர்சன்டில் அஞ்சு பர்சன்ட் இருக்க மாட்டாங்க சினிமாத்தூரில் யாரோ சிலர் ஆசைக்கு படம் பண்ணுறவங்க சினிமாவில் வந்தால் நிறைய விஷயங்கள் அனுபவிக்கலாம்னு நினைக்கிறவங்க சினிமாவை தப்பாக நினைக்கிறவங்க இவங்க தான் சினிமாவை தெய்வம் நினைக்கிற மாட்டான் சினிமா தொழிலை லட்சியமாக எடுத்துகிட்டு வந்து தான் உயிர் பண்ணுறவன் இந்த வேலையை பண்ண மாட்டான் இங்கே நிறைய பேர் சினிமாவுக்கு நடிக்கணும் வர்றவங்க எங்கேயோ தவறான இடத்துக்கு போய் தப்பானவளை பார்க்கும்போது இந்த மாதிரி நடக்குது அதை ஒரு பெண் சொல்லும்போது ஒட்டுமொத்த சினிமாவில முப்படிதானோ அப்புடின்னு ஒரு எண்ணம் மக்களுக்கு வந்துடக்கூடாது எத்தனையோ நடிகைகள் இங்கே எல்லோரும் சகோதர பார்க்குறாங்க ஒரு தந்தை மகளை தாங்குற மாதிரி எத்தனை இயக்குநர்கள் வந்து நடிகளை தாங்கிட்டு இருக்காங்க திறமை உள்ள நடிகளை எத்தனை இயக்குநர்கள் வளர்த்துட்டு அளவு பார்த்துருக்காங்க அதுக்காக நான் ஒட்டுமொத்தமாக அப்படின்னு சொல்ல சில இருக்கு அவன் சினிமாக்கான இல்லை முதல்ல சினிமாத்துல பயன்படுத்தி ஒருத்தன் பண்ணான்னா அவன் சினிமாக்கு சுற்று அங்கே பாருங்க முதல்ல நடிக்க வர பெண்கள் இப்போ வந்து பெண்களில் வந்து ரொம்ப அவங்க படிப்பு உரிமை வந்துருச்சு கல்வி உரிமை வந்துருச்சு அதோட தைரியம் அதிகம் வந்துருச்சு இன்றைக்கெல்லாம் எல்லாத்தையும் எதிர்கொள்கிற பக்குவம் பெண்களுக்கு வந்துருச்சு அந்த காலம் காலமரம் இல்லை இன்னைக்கு ஒரு பெண்ணு சம்மதிக்காம ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொற்ற முடியாது இன்னைக்கு தொலைச்சிடுவா தொலைச்சிடுவா இன்றைக்கி எவ்வளோ மீடியாக்கள் அவர் சீக்கிரம் பண்ணிக்க முடியாது ஆனால் அவங்க சொன்னதில் ஒன்றே ஒன்று நடிக்க வர பெண்கள் உங்களுக்கு விழிப்புணர்வு வேணும் லாவணியம் மேடம் பேசுனதுல அதை நான் வரவேற்கிறேன் இங்கே எங்கேயோ போய் அந்த அவுட்லேயே இருப்பாங்க சிலரெல்லாம் இங்கே சரியான உங்கள் சரியான வழிகாட்டியை பாருங்கள் இங்கே தவறான வழிகாட்டிக்கு பார்த்தீங்கன்னா தப்பான வடித்தும் காட்டும் எங்கேயும் விநாசம் ஆயிடுவோம் சரியான வழிகாட்டி அதை தேர்ந்தெடுங்க நம்ம யாரோ ஒருத்தர் போய் அவன் சீரழிச்சு யாரோ ரெண்டு மூணு பேர் ஒரு தவறால ஒட்டுமொத்த சினிமாவும் இப்படித்தின மக்கள் நினைக்கிறார் இன்னைக்கு இந்த ராவணியம் மேடம் பேசுகிறாங்கன்னா சில விஷயம் கேள்விப்பட்டிருப்பாங்க அவருக்கு சில தவறு சொல்லியிருப்பாங்க இப்படி இப்படின்ட்டு அது ஒட்டு நம்ம நினைக்க கூடாது ஏன்னா இன்னைக்கு நான் சொல்கிறேன் நாங்கள் பேசுறது வேற நாஸ்ட் பேசுறது வேற ஆனால் ஒரு பெண் பேசும்போது கவனிக்கப்படும் அப்போ நாளைக்கு எத்தனையோ தெரிவான பெண்கள் வந்து இது ஒரு கலைத்துறை இது வாருக்கு பயன் தரக்கூடாது தான் சொல்கிறேன்னா பெண்கள்லாம் வரணும் நிறைய வரணும் நிறைய சாதிக்கணும் ஆனால் நீங்கள் சரியான ஆள்கிட்ட போங்க உங்களுக்குன்னு ஒரு ஒரு நடிகர் சங்கம் இருக்குது நடிகை சங்கம் வழிகாட்டணும் நடிகர் சங்கத்தில் இது அழகான ஒரு குழு போட்டு நடிக்க வரவங்களுக்கு அவங்க வழிகாட்டணும் இந்த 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 ஒரு பிஆர் மூலியமாக போங்க இந்த மேனேஜர் மூலியமாக போங்க இந்த மாதிரி ஒரு இயக்குநரை பாருங்க எங்கே எங்கே ஒரு சினிமா கம்பெனி ஆஃபீஸ் போடுறாங்க சினிமாவுக்கு சம்மந்தமே இல்லை அவன் பத்து பேர் பணத்தை வசூல் பண்ணிங்க பண்ணுவாங்க அங்கேயும் மாட்டிக்கிட்டு செல்லிஞ்சா ஒட்டு சினிமா நீங்கள் சொல்ல எப்படி சொல்ல முடியும் சினிமா ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சாதனம் சினிமாவில் இருந்தால் பல முதல் வச்சு வந்திருக்காங்க கலைஞர் சினிமாக்காரர் எம்ஜிஆர் சினிமாக்காரர் ஜெயலலிதா சினிமாக்காரர் இங்கேயிருந்தா அத்தனை ஒரு ஒரு ஆளுமையாக வந்திருக்கு அப்படிப்பட்டது அந்த சினிமா எங்கேயும் சில ஒரு ஒரு எப்படி சொல்றதில்ல அவர் சாப்பாடு கேட்டு சிலதெல்லாம் லாவணி எல்லாம் பேசலாம் எல்லாம் அவங்க நிறையா பேசினாங்க உண்மையிலேயே அவங்க பேச்சு பக்குவம் இருந்துச்சு சொன்ன மாதிரி அந்த ஒரு பக்குவங்கிறத விட ரொம்ப ஒரு ஆள் மனதுன்னு பேசுறாங்க மனது அவங்க பேசுற மேட பேச்சு இல்ல அக்கறோட பேசுறாங்க நம்ம சொல்லும் போது நம்ம நானும் அது உண்மையாக போயிடும் அவங்க பேசுறதுன்னா நான் கேட்டுட்டு நான் அமையாத போயிருந்தேன்னா தான் போல இருக்கு கேட்டு பேர சுமான் தாரு பேசி கேட்டுட்டு மா சும்மா இருந்தாரு இருந்தாருன்னா இந்த போயிரும் சினிமா அற்புதமான தொழில் சினிமா ஆரோக்கியமான தொழில் சினிமா சக்தி வாய்ந்த தொழில் சினிமாவில் நல்ல விஷயங்கள் நல்ல கருத்துகள் பாசம் அன்பு காதல் பக்தி எல்லாத்தையும் மக்களுக்கு சேர்த்த தொழில் சினிமா தொழில் சில குறைகள் இருக்கும் சேலையிலோட கரை இருக்கு அது கரைங்கிறது அது அழகா பார்க்கணும் சிலத இது கரை இருக்கு அப்படின்னு சேர சரி கூடாது எல்லாத்துலயுமே பயிருச்சுள்ளேன் நிலவில் கலந்தருக்கு சின்ன இல்லை நிலவில் ஒரு ஒரு சின்ன சேடு இருக்கும் அக்கா நிலம் வந்து இருட்டில்ல அதில் சில புலிகள் இருக்கும் சினிமாத்துறை மட்டும் இல்லை இன்றைக்கி சினிமாத்துறை விடுங்க நான் எல்லாருக்கும் சினிமா துறை போக்கஸாக தெரியுது இன்றைக்கி ஆசிரியர் மாணவிகிட்ட பாலியல் தொழில் பண்ணலையா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியை கற்பழிக்கலையா காதலுங்க பேரில் காதலையே நாலு சேர்ந்து சேர்ந்துக்க ஒரு கும்பல் கற்பழிக்கலையா சினிமா சொல்லுங்க கற்பளி வந்திருக்கா நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்மெண்ட் சொல்கிறீங்க எவனா தான் இந்த டேட் இந்த ஹீரோ கற்பளிச்சான் இந்த அசன் டேட்டர் இந்த பொண்ணை கற்பழிச்சான்னு வந்து வந்திருக்கா அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறது தப்பு தான் சில நேரங்களும் அப்படி கேட்டால் தீர்க்குவான் முன்னாடி போயிருங்க இல்லையா அவன் அடையாளம் காட்டியிருங்க இங்கே சமூகத்தில் எங்கெங்கே என்னென்னமோ நடக்குது அந்த அளவுக்கு சினிமாவில் இல்லைங்க அந்த அளவுக்கு சினிமாவில் இல்லை சில குறைகள் அந்த குறைகளையே இதுதான் சினிமா காட்டிக்கிறாதியா சினிமா அற்புதமான தொழில் நல்லவங்க திறமையானவங்க வாங்க தரிசி தப்பாக நடத்து போயிடாதியா தப்பா மாட்டி நீங்கள் சீலிச்சிடா எவ்வளோ நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் பேய்கொட்டு ஆமாம் ஸ்டேட்லேயே அங்கங்கே இப்போயே கொட்டுது லாவணியா மேடத்தை பார்த்து ரொம்ப வியப்பாக இருக்குது இத்தனை துறை முப்பத்தி ரெண்டு துறை ஆக்சுவலிம்மா இங்கே இருபத்தி மூணு சங்கம் அடங்கினதுதான் இங்கே பெப்சி தென்னிந்திய தொழிலாளர் சங்கம் அது இருபத்தி மூணு சங்கம் தான் அடங்கியிருக்கு பெப்சி ஆனால் இங்கே முப்பத்தி ரெண்டு சங்கம் அடங்கியிருக்கு ஆமாம் முப்பத்தி ரெண்டு சங்கம் அடங்கிய ஒரு ஒரு பெண் பெப்சி அவங்க வியப்பாத்தான் இருக்குது ஆமாம் கதை திரைக்கதை வாசனம் இசை பாடல்கள் டைரெக்ஷன் தயாரிப்பு ஹீரோ விநியோக்தோர்னு ஒம்பது பத்து துறையை தான் எங்கள் டிஆர் ராஜந்தார் இவங்க பத்து டி ராஜந்தர் இருக்கார் கதை திரைக்கதை வசனம் இசை அவங்களே பாடல் இயக்கம் தயாரிப்பு டிஸ்ட்ரிபியூஷன் டான்ஸ் மாஸ்டர் எடிட்டிங் எல்லாம் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் அவங்க தான் தெரியாம இருந்துட்டார் பஸ் தெரிஞ்சிருந்தால் சங்கத்தில் புகார் கொடுத்து வந்துருப்பார் என்ன அங்கே சங்கத்தில் உறுப்பினர்கள் இல்லையே அப்படி பார்த்தா எல்லா சங்கமும் ஒரு மேலே புகார் அளிக்கணும் சொல்ல நாயும் பேயும் முன்னணி கதாபாத்திரம் நாங்கள் ஆமாம் சந்தோஷமாக இருக்கு நாயும் பேயும் பெனா மனிதர்களுக்குள்ள இப்போ வந்து பேய் பிடிக்கும் பிடிச்ச ஆட்டம் போட வைக்கும் ஆமாம் இப்போ ஏதாவது ஒரு ஆவியை பூந்து ஒரு ஆணையோ பெண்ணையோ அவங்க உடம்புக்குள்ளே பூந்து ஆட வைக்கும் அதை நம்ம பெயின்னு சொல்லுவோம் ஆக்சுவலாக அது மட்டும் பிடிக்கிறது பல பேய் பிடிக்குது மனிதர்கள் ஆமாம் முதல்ல பேராசை அந் அது ஒரு பெய் அது பிடிச்சி ம மனுஷங்களை ஆட்டி படைக்கும் ஆணவம் அது ஒரு பேய் தான் அதுவும் படகுல பிடிச்சி ஆட்டி படைக்கும் பணம் பணப்பேய் ஏகப்பட்ட பேய் காதலு ஒரு பெய் தான் ஏன்னா சிலர் வந்து பாருங்கள் லவ் பண்ண பொண்ணு மூஞ்சிலே ஆசிட்டு ஊற்றுவான் அப்போ அதுவும் பெய் தானே ஆ காதல் அன்பாக இருந்தால் அவன் நியாயமாக இருந்தால் அதன் கல்யாணம் பண்ணிக்குவான் இருந்தாலும் இங்கிருந்தாலும் வாழுன்னு போயிட்டு இருப்பான் ஆசிட்டு ஊற்றுறது அப்புறம் லவ் பொண்ணை வந்து இன்னும் வந்து கல்யாணம் பண்ண போகிறோன்னு வெட்டி கொள்வது அதுவும் செய்தியை படிக்கிறோம்ல அப்புறம் இன்றைக்கி காதலும் பெய்யாத்தான் இருக்குது பாசமும் பெய்யாதான் இருக்குது நிறைய பேய்கள் நம்மளை ஆட்டி படைக்குது அதுலேருந்து நம்ம எப்படி விடுபடணும் அதிகாரமும் ஒரு பேய் தான் அதிகாரம் வந்தோன்னா அடுத்த ஒன்று மிரட்டுறது பயமுறுத்துறது இருந்தால் அதுவும் அதிகாரமும் ஒரு பேய் தான் இந்த மாதிரி மனித எல்லாருமே ஒரு வகையில் நம்மளை பேய் பிடிச்சிட்டு தான் இருக்குது அதுலேருந்து நம்ம தான் தப்பிச்சு வாழணும் இந்த இதில் இரட்டை விட மாட்டீங்க பாருங்கள் ஒன்று பேய் இன்னொன்று தாயா ஓகே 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 இரட்டையோட நினச்சிருக்காங்க ஆ ஆமாம் பாருங்க ஊடகங்களே பார்த்துக்குங்க அதையும் உங்களையும் விட்டு வைக்கல சினிமாவில் எதையும் விட்டு வைக்கல ஊடகத்தையும் விட்டு வைக்கல அதையும் அவங்களே பண்ணிட்டாங்க ஒன்றுமே இல்லை எல்லாத்தையும் அவங்களே பார்த்துட்டாங்க பேங்கிற எப்பவுமே ஒரு சினிமாவில் ஒரு ஆசையான விஷயந்தான் அம்மா இங்கே பெருகப்படுறது இத்தனை துறைகள் அப்படின்ல ஒரு பெண் இயக்குனர் ஒரு பெண்ணாக பார்க்கும்போது இத்தனை துறைகளையும் அவங்க அப்போ எவ்வளோ கற்றுக்கிட்டு இருப்பாங்க எவ்வளோ உழைச்சிருப்பாங்க நம்ம தமிழ் துறையில் உள்ள நிறைய பெண் இயக்கர்கள் பாணுமதியிலிருந்து லட்சுமி மேடம் ஸ்ரீபிரியா மேடம் சுதா குங்கராவ் ஐஸ் ரஜினிகாந்த் நிறைய பேர் பார்த்து சினிமா தெரியுள்ள பெண் இயக்குனர் நிறைய வரணும் வந்தாலே கூல் சிரியஸு போட்டு சிறப்பு விருந்தினரில் நான் சரி வா கூல் சிரியஸை மேலே அழைக்கிறோம் யா இங்கே வாய் கொஞ்சம் மூடுங்கிறாங்க நான் சொல்ல இங்கே சொல்கிறாங்க ஆமாம் இந்த காடு எப்போ தனியினே தெரியல அதுவும் அஞ்சாறு வருஷமாக வெந்து தினது காடு காடுங்குது ஆமாம் தனிச்சிடுச்சு ஓகே கூல் சரியாஸு பண்ண கொஞ்சம் நான் பயந்துகிட்டே இருந்தேன் ஆனால் பயந்த மாதிரி இல்லை பேய் கொட்டணுன்னு இவர் பேசு வந்துட்டு போகிறாரோ பயன் போகிறாரோ போகிறார் என்னென்னா ஒரு ஒவ்வொரு ஆடி அஞ்சுக்கும் அந்த டைட்டில் பொறுத்த மாதிரி வருவார் காட்டு வாசினா காட்டுவாசி வந்துடுவார் போராளின்னா போராளியாக வந்துடுவார் ஆமாம் லேடிஸு கேட்டோம்னா அது ஒரு கன்னி கலியே தான் வந்து இருந்து உட்காந்துருவார் கண்ணியாக அது மாதிரி எல்லா கெட்டப்பிலும் வருவார் நான் பேய் கொட்டோன்னு வச்சு பேய் வந்துடுவார் ஜாக்கிரதங்க மாஸ்டர் வந்துட்டார் இவரை காணமே காணமுன்ட்டு நான் திருவிழா இருந்தேன் திரு வந்து உள்ளே ஓட்டு ஓடி போகிறாருன்ட்டு இன்றைக்கி ரொம்ப நல்லா டீசெண்டாக என்ன என்ன ஹீரோ ஆயிட்டாரா அப்போ ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி பல கட்டத்தில் வந்தார் என்னைக்கு அவர் ஹீரோன்னு புக் பண்ணாங்களோ அன்றைக்கி ஜென்னூன் ஆயிட்டார் அப்படியே ஏன்னா அது இமேஜை காப்பாற்றணுங்கள அதானே கூல் சுரேஷு ஏன்னா இவர் நம்பி ஒருத்தர் ப்ரொடியூசர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு டைரக்ஷன் ஒருத்தர் டைரக்டர் பண்ணுறாரு அப்படிம்போது நீ ஹீரோ ஹீரோ ஆனதுக்கப்புறம் ஆ இல்லை இல்லை ஹீரோ ஆனதுக்கப்புறம் அந்த இமேஜை காப்பாற்றிக்கணும் நாளைக்கு அரசியலுக்கு வரணும் மக்கள் செல்வாக்கு பெறணும் என்ன ஆமாம் ஆமாம் அவர் அப்புறம் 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 கூட்டணிலாம் அமைக்கணும் இதா ஏ நான் என்னை வம்புல மாட்டிர்லங்க இதில் மதத்தையும் கவரணும் அப்படி சொல்லுங்க என்ன அதனால் நிறைய பொறுப்பு இப்போ அதனால் இவர் வந்து இப்போ வந்து ஹீரோவாக லட்சமாக இருந்துச்சு இப்போ ஹீரோ ஆகிட்டாரு நீ லட்சமே வேறு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கில்ல நீங்கள் என்ன சிக்கே சிஎஸ்கே அது என்ன முழுசு எங்க இது கட்சி அரைச்சவங்கன்னா ஒன்று திராவிடன்னு வைப்பாங்க இல்லை இல்லை தமிழர்னு ஒன்று வைப்பாங்க இல்லை மக்கள்னு வைப்பாங்க யாருமே தாம்பேர் வச்சுருதுங்க ஒரே தலைவன் கட்சி பேரில் தாம்பேரை வச்சு ஒரு கட்சி ஆரம்பித்த ஒரே தலைவன் நம்ம கூழ் சுரேஷ் தான் அதானே சிஎஸ்கே கூழ் சுரேஷ் கட்சி ஓகே இன்னொன்று தமிழ்நாட்டில் எல்லோரும் தமிழ் பேர் சொல்லுவாங்க எல்லோரும் திராவிடம் இவர் தான் அது இங்கிலீஷ் பற்ற வச்சுருக்காருங்க கூழ் கூழ் தமிழ் தானே கிண்ட கூழ் இல்லை ஓகே இந்த கூழ் அப்போ தமிழ்நாட்டில் ஒரு இங்கிலீஷ் பேரில் வச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்காருன்னா எவ்வளோ தன்னம்பிக்கை ஆ இல்லை அவர் மும்மொழிக்கு ஆதரவு தெச்சிட்டாரு இங்கிலீஷ் பார்த்து உள்ள வச்சிருக்காருல்ல ஓகே குல்சுரேஷ் ட்ரம்ப் கூட உலக அளவு தான் ஓகே வேற லெவலில் வேறு லெவலில் போகிறாரு முதல்லிங் நீங்கள் ப்ரெட்டு ஏறும் பார்ப்போம் இங்கே ஃபோன் வாங்க ஓகே குல்சுரேஷ வாழ்த்துக்கள் நம்ம ஹீரோ குலுசுரேஷ் வாழ்த்துக்கள் அப்புறம் மாஸ்டர் என்றும் இளமை மனதில் வலிமை பேச்சில் புதுமை தமிழில் பெருமை இதுக்கப்புறத்துனா டிஆர்என்னு கிண்டர் பண்ணிடுவீங்க ஒரு ஒரு சிறிய படம் கூப்பிட்டோன்னே வந்து அதுக்கு வாழ்த்துருக்கா வந்திருக்கார் ஜாக்வார் தங்கம் மாஸ்டர் அவருக்கும் நன்றி லாவணியா மேடம் ஆமாம் அவங்களுக்கு தான் செய்கிறேன் ஒரு ஒரு பெண் இயக்குனராக நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் நீங்கள் முப்பத்தி ரெண்டில் இன்னும் இது இதுவே பெரிய சாதனை உள்ள சாதனை ஆப்போச்சு ஆமாம் இன்னும் ஒரு அஞ்சாயிரத்துறை சேர்த்துங்க சேர்த்துட்டு முக்கியமாக இங்கே தேவை இந்த முப்பத்து ரெண்டில் படித்து பார்த்தேன் நீங்கள் படம் பண்ணுறவங்களுக்கு எது மிக மிக தேவையோ அது இல்லை தேட்ரு தேட்ரு உரிமையாளர்னு ஒன்று வேணும் நம்ம இந்த மாதிரி சின்ன படங்கள் பண்ணும்போது இவ்வளோலாம் பண்ணுறோம்ல கடைசியாக தேட்ரு ரிலீஸ் நிற்கும் போது அவனுக்கு கஷ்டமாக இருக்குது இல்லை தேட்ரு உரிமை வா போகிற படம் போகிறது ஓகே நம்மளே ஒரு தேட்ரு உருவாக்கணும் தேட்டர் உரிமையாளர் தயாரிப்பாளர் டிஸ்ட்ரிபியூட்ரு அது எல்லாம் எல்லாம் இருக்குது தேட்டர் உரிமையாளர் ஆகிட்டனால் இன்னும் கொஞ்சம் வசதி எங்களுக்கும் வசதி சின்ன சின்ன படங்கள்லாம் வந்தால் அவங்களுக்கு படம் உங்கள் தேட்ரு ரிலீஸ் பண்ணுவோம் ஒரு தேட்டர்னு கட்டிடுங்க பேய் கொட்டு நல்லா வசூலை கொட்டணும் லாவணி மட்டம் மேலும் சிறந்து விளங்கணும் இந்த படத்தை வெற்றி மூலியமாக அவங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்த பெண் இயக்குனர் வரிசையில் அவங்களும் வெற்றி பெண் இயக்குநராக இங்கே உருவாகணும் நன்றி வணக்கம்